ஆவர்த்தி கணக்கில் அதில் விநாயகர் பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ நம்ம சுவாமிக்கு இந்த இடத்துல இந்த பரிகாரம் மூலமாக நம்ம என்னென்னலாம் சுவாமிக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ நம்மளால் டைரெக்டாக கொடுக்க முடியாது. பஞ்சபூதங்களுடைய உதவி இல்லாமல் எந்த பூஜையும் நடைபெறாது. அதனால தான் கும்பத்தில் ஜலத்தை ஆவாகனம் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து குண்டத்தில் வந்து நெருப்பு ஆவாகனம் பண்ணுறோம். மனிதனுக்கு ஒரு நாக்கு, பாம்புக்கு இரண்டு நாக்கு, அக்னி பகவானுக்கு ஏழு நாக்கு, சப்த ஜிக்வா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சுவாமிக்கு நம்ம கொடுக்க மூலமாக இந்த இடத்துல அக்னி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்மேன் மாதிரி இங்கே கொடுக்கறத அங்கே கொண்டே சேர்த்துருவார். அதனால் பெரும்பாலுமாக வேள்வி இல்லாமல் பூஜை முடிவடையாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அக்னியை நம்ம ஆவாகனம் பண்ணி நம்ம பூஜை பண்ண போகிறோம். சுவாகாகாரம் கொடுக்க போகிறோம். அதில் அவருக்கு பிடித்தமான திரவியங்கள், ஹோம மூலிகை பொருட்கள், அப்பம், பொரிகடலை, இந்த மாதிரி அவருக்கு பிரீதிகரமான திரவியங்களை அந்த ஹோமத்தில் கொடுத்து இங்கே கொடுக்குறத அங்கே கொண்டே சேர்க்கணும். அப்போ சுவாமி அதுக்கு மூலகர்த்தான்னு பார்த்தீங்கன்னா அக்னி. இப்போ அக்னியை ஆவாகனம் பண்ணி நம்ம பிரார்த்தனை பண்ணி எல்லாமே அவருக்கு உண்டான அனுகூல்யமான பூஜைகளை பண்ணி நம்ம இதில் ஆவாகனம் பண்ணியிருக்கோம். இப்போ ஏன்னா அக்னி ஒன்று தான் வந்து புவியீர்ப்பு விசை இல்லாதது. ஒரு பந்து மேலே தூக்கி போட்டால் திருப்பி வந்துடும். இப்போ அக்னி வந்து பார்த்திங்கன்னா அந்த சாம்பல் இப்படின்னு போடுறது அர்த்தம் வராது. நம்ம சுவாமிக்கு கொடுக்கக்கூடிய பொருள் இந்த இடத்துல போகிறது ஸ்வாஹா அப்படின்னாலே ஆகுதியாக அங்கே போய் சேர்ந்துருவோம். அதனால தான் அக்னி பகவானை போஸ்ட்மேன் மாதிரி இந்த இடத்துல நம்ம வச்சுருக்கோம். இங்கே கொடுக்கக்கூடிய பொருளை அவர் அங்கே கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ அவருக்கு உண்டான உபகரணங்கள் என்னென்ன பஜனமோ அத்தனையும் அவங்களுக்கு பண்ணி உபச்சாரங்கள் பண்ணி எல்லாம் பண்ணுறோம். அவரை வந்து நம்ம வந்து ஆவாகனம் பண்ணும்போது அக்னி பகவானுடைய அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா வாகீஸ்வரன் வாகீஸ்வரி, அவங்கள பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கு குழந்தை ரூபமாக அக்னி ஆவாகனம் பண்ணுறோம். பாலாக்னியே சுவாகா. பாலாக்னினா சிறியாருன்னு அர்த்தம். இப்போ சிறிய அக்னியை ஆவாகனம் பண்ணி அந்த வாகீஸ்வரன் வந்து வாகீஸ்வருடைய வயிற்றுல இருக்கும்போது குழந்தை பேரு நடந்த உடனே வயிறு வந்து புண்பட்டிருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த